Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து Protein உம் ஃபைபரும் நிறைஞ்ச ஒரு தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 250 கிராம் அளவு இருக்கிற ஒரு கப்பில் ரெட் ரைஸ் எடுத்திருக்கிறேன். மட்டை அரிசி கால் கப், அதாவது 1/4 கப் வந்து ஒயிட் கொண்ட கடலை எடுத்திருக்கிறேன். கொண்ட கடலை எடுத்த அதே கப்ல பச்சை பயிறு எடுத்திருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். நீங்க கிளாஸ்ல தான் அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் வந்து மட்டை அரிசி எடுத்தீங்க அப்படின்னா அதே கிளாஸ்ல கால் கிளாஸ் வந்து இந்த ஒயிட் சுண்டலும் கால் கிளாஸ் பச்சை பயிரும் சேர்த்துக்கோங்க, சரியா இருக்கும். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இது ஓவர் நைட் ஊறட்டும். பாருங்க, இப்போ நல்லாவே ஊறி இருக்கு. இந்த தண்ணியை நம்ம ஃபில்டர் பண்ணிட்டு இது ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது வந்து அடை மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். குக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அந்த தோசையாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ்க்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணும். இது கூடவே காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, மல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவுக்கு, கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து கால் மூடி தேங்காவை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதையுமே நம்ம லைட்டாக இப்போ கொர கொரன்னு அரைச்சோம் இல்லையா, ஸோ அது கூடவே இதையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், அரைச்சாச்சு. மாவு வந்து இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். தேங்காய் சேர்த்தனால கொஞ்சம் நர நரன்னு இருக்குது. இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது வந்து ஊற வைக்கணும் அப்படின்னு எதுவும் அவசியம் கிடையாது. மாவு ரெடி பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் தோசை சுட்டுறலாம். இப்போ வந்து தோசை மாவு பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். தண்ணி ஊற்றி தோசை மாவு பக்குவத்துக்கு இருக்குது. இப்போ பேன் லைட்டாக சூடாக இருக்குது. நம்ம வந்து தோசை ஊற்றிடலாம். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நெய்யோ எண்ணெயோ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் லைட்டாக நெய் சேர்த்து தான் அன்றைக்கி தோசை சுட்டேன். பொறுமையாக ரெண்டு பக்கமும் லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு மாற்றி மாற்றி திருப்பி போட்டு திருப்பி போட்டு பொறுமையாக குக் பண்ணுங்கள். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தோசை ஊற்றுறப்போ ஃபஸ்ட்டு தோசை வந்து பேன் லைட்டாக சூடாக இருந்ததுனால நல்லா வந்துருச்சு. அப்புறம் போக போக இந்த மாதிரி வரும். கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ கம்மியாக சேர்த்துட்டு தோசை கரண்டி நம்ம திருப்பி போடுவோம் இல்லையா, அந்த கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க ஈவனாக.
கேப் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு இந்த மாதிரி குக் பண்ணிங்கன்னா நம்மளோட ப்ரோட்டீனும் ஃபைபரும் நிறைஞ்ச ஒரு தோசை அடை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், தோசை இந்த மாதிரி வருது. அதனால நான் உங்களுக்கு திருப்பி திருப்பி வந்து ஒரு 2-3 ஷார்ட் எடுத்து வச்சுருக்கிறேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காகவே. இந்த மாதிரி தான் வரும். நீங்கள் தோசை திருப்பி போடுற கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா சரியாயிடும். அப்புறம் கொஞ்சமாக எண்ணெயும் நெய்யும் சேர்த்து நீங்கள் லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் தான் வச்சு நீங்கள் குக் பண்ணணும். கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் குக் ஆகுறதுக்கு, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 2 தோசை எடுத்துக்கிட்டாலே வயிறு ஃபுல்லாகிடும். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டுமே, உங்களுக்கு வயிறு ஃபுல்லாகலைன்னு நீங்கள் நினச்சா இன்னொரு தோசை எக்ஸ்ட்ரா சாப்பிடுங்க. நான் இன்றைக்கி வந்து தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் தான் பண்ணியிருந்தேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.